அண்மை செய்தி. நாடு முழுவதும் வருகிற 10ஆம் தேதி ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்போவதாக விவசாய சங்கங்கள் அறிவித்துள்ளன. கோரிக்கைகளை ஒன்றிய அரசு ஏற்காமல் இருப்பதை கண்டித்து ரயிலில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட விவசாய சங்கங்கள் முடிவு செய்துள்ளன. டெல்லியில் போராட்டம் நடத்தும் முடிவிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை எனவும் விவசாய சங்கங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்டறிவோம். வணக்கம் பால். நாடு முழுவதும் 10ஆம் தேதி ரயில் மறியல் போராட்டத்தில் விவசாய சங்கங்கள் ஈடுபடுவதாக அறிவித்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல் என்ன?
அதாவது விவசாயிகள் மீண்டும் போராட்டத்தை தீவிரப்படுத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். வரும் 6ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளிலிருந்து விவசாயிகள் ரயில் மூலமாகவும் பேருந்து மூலமாகவும் விமானம் மூலமாகவும் டெல்லி சென்று டெல்லியில் போராட்டம் நடத்துவார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள். தற்போது பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகள் டெல்லி செல்வதை ஹரியானா அரசு பல இடங்களில் தடுத்து நிறுத்தி இருக்கிறது. இதன் காரணமாக அடுத்த கட்ட போராட்டமாக, அதாவது ரயில், பேருந்துகள், விமானம் மூலமாக டெல்லி செல்வதற்காக திட்டமிட்டிருப்பதாக இன்றைய தினம் அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வரும் 10ஆம் தேதி அன்று நாடு முழுவதும் ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிற்பகல் 1 மணி முதல் 4 மணி வரை இந்த ரயில் மறியல் போராட்டம் அனைத்து மாநிலங்களிலுமே நடத்தப்படும் என்று விவசாயிகள் அறிவித்திருக்கிறார்கள். அதாவது கடந்த 21ஆம் தேதி டெல்லி முற்றுகை போராட்டம் நடத்திய போது பஞ்சாப் விவசாயி சுபகரன் சிங் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஹரியானா போலீஸ் தாக்குதலில் அவர் உயிரிழந்ததை தொடர்ந்து கடந்த ஒரு வாரமாக இந்த போராட்டம் தற்காலிகமாக ஷம்பு, கனோரி எல்லைகளிலேயே தொடர்ந்து வந்தது. நீண்ட இழுபறிக்கு பிறகு அவர் கொல்லப்பட்டதற்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து உடலை பெற்று அடக்கம் செய்தனர். அதன் பிறகு இன்றைய தினம் சுபகரன் நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது, பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. அதற்கு பிறகு விவசாயிகள் தற்போது அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதன்படி வரும் 6ஆம் தேதி அன்று பேருந்து, ரயில், விமானம் மூலம் டெல்லி சென்று அனைத்து மாநிலங்களிலிருந்து விவசாயிகள் டெல்லி முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று 10ஆம் தேதி அன்று பிற்பகல் 1 மணி முதல் 4 மணி முதல் வரை நாடு முழுவதுமே ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என்றும் தற்போது விவசாயிகள் அறிவித்திருக்கிறார்கள். மாசி.
தகவலுக்கு நன்றி பால். நாடு முழுவதும் வருகிற 10ஆம் தேதி ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்போவதாக விவசாய சங்கங்கள் அறிவித்துள்ளன. கோரிக்கைகளை ஒன்றிய அரசு ஏற்காமல் இருப்பதை கண்டித்து ரயில் மறியலில் ஈடுபட போவதாக விவசாய சங்கங்கள் முடிவெடுத்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றன.